தளபதியின் சொந்தங்களுக்கு வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா TVK கட்சியோட தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா வந்து தந்தி டிவிக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ கொடுத்துருக்காருங்க. அது ரொம்ப நேரம் ஓடுனுச்சு. அதில் முக்கியமான சில ஒரு 3 பாயிண்ட்ஸ் உங்களுக்கு ஹைலைட் பண்ணலான்ட்டு இந்த வீடியோ போடுறேன். மொதல் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கூட்டணி பற்றி இப்போதைக்கு பேசாதீங்க, எதாக இருந்தாலும் நம்ம டிசம்பர் இந்த டைமில் வந்து கூட்டணியை பற்றி நாங்களே வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். இன்னொன்று, தளபதி எப்போ வந்து மக்களை சந்திக்க வராரு அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லார்கிட்டையுமே இருக்குது. அதுக்கான பதில் வந்து ஒரு சொல்லிட்டாரு, ஜூன் 10லேருந்து 10க்கு அப்புறம் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது. அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தளபதி அவர்களோட பிறந்த நாளுக்கு அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து கூடிய விரைவில் நடக்க போகுதுங்க. இது ரெண்டாவது விஷயம். அண்டு மூணாவது விஷயம் வந்து நம்ம கூட வந்து யாருமே கூட்டணி வந்து அஃபீஷியலாக பேசலை இது வரைக்கும் அப்படிங்கிறதாங்க மூணாவது அப்டேட்டு. ஸோ இந்த 3 அப்டேட்டையும் இப்போதைக்கு பார்ப்போம். அண்டு இதை பற்றின ஒரு டீட்டெயில்டு வீடியோ தனியாக நான் போடுறேன். நன்றி.